பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் மைய பகுதியில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற நடராஜர் கோவில் ஆணி திருமஞ்சன விழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய விழாவான தேரோட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று தரிசன விழா நடைபெற்று வருகிறது. தேரிலிருந்து இறக்கப்பட்ட நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி தாயார் ராஜசபை என்று அழைக்கப்படும் ஆயிரங்கால் மண்டபத்தில் வைத்து இன்று அதிகாலை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ரகசிய பூஜை செய்யப்பட்டது. இந்த அபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து சென்ற நிலையில் தற்போது ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து சித்சபை பிரவேசம் என சொல்லப்படும் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் செய்யப்பட்ட நிலையில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் நான்கிறது வீதிகளில் வீதி உலா வந்த பின்பு நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி தாயார் ஆயிரங்கால் மண்டபம் முகப்பில் உள்ள நடன பந்தலில் நடனமாடியபடி பக்தர்களுக்கு காட்சியளித்து செல்லும் காட்சி தற்போது மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவசிவ கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பொதுமக்கள் பக்தர்களின் பாதுகாப்பை முன்னிட்டு கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் மேற்பார்வையில் சிதம்பரம் டிஎஸ்பி லாமேக் தலைமையில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக கோவில் வளாகத்தில் சிதம்பரம் நகராட்சி சார்பில் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் திருஞான சம்பந்தர் மடாலயத்தில் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று தேவாரம் திருவாசக மோதலுடன் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஆணி திருமஞ்சனத்தினை முன்னிட்டு சிவகாம சுந்தரி உடனாகிய நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்வில் நால்வர் பெருமக்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சண்டிகேஸ்வரர், அப்பூதியடிகள் ஆகிய மூர்த்தங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மதியம் ஒரு மணிக்கு மேல் மகேஸ்வர பூஜையுடன் அன்னம் பாலிப்பும் நடைபெற்றது. பரமத்தி வேலூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த அடியார் பெருமக்களும் சிவனடியார்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற்றனர். விழா ஏற்பாட்டினை திருஞான சம்பந்தர் மட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத தேர் திருவிழா ஜூன் இருபத்தி நான்கு காலை கொடியேற்றத்துடன் துவங்கி இன்று காலை ஐந்து பதினைந்து மணிக்கு ரதமேறும் நிகழ்வும், பின்னர் காலை ஒன்பது மணி அளவில் திருத்தேரினை வடம்பிடித்து இழுக்கும் நிகழ்வும் மிக விமர்சையாக நடைபெற்றது.
அப்போது மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் ராஜேஷ்குமார், பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மோகனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாவலடி, மோகனூர் நகர கழக செயலாளர் செல்லவேல், மோகனூர் பேரூராட்சி தலைவர் வனிதா மோகன்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் சரவணகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்து பழம் வைத்து வழிபாடு செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சிவக்குமார் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், ஜீவரத்னம், மீனா குமாரி, சரோஜா மற்றும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் புதுத்தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு வலம்புரி விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு நாககன்னியம்மன், அருள்மிகு கருப்பண்ணசாமி திருக்கோவில் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நேற்று மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக வேள்விகள் அமைக்கப்பட்டு பூர்ணாகதி நிறைவுற்று சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாட்டுடன் மங்கள இசையோடு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள புனித விமான கலசத்தில் வேத மந்திரங்கள் முழங்க அர்ச்சனை செய்த பின் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் புனித கலசத்திற்கு மாவிலை, சந்தனம், குங்கும பொட்டு வைக்கப்பட்டு கற்பூர மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் கோவில் பிரதான மூலவர் அருள்மிகு நாகக்கன்னியம்மனுக்கு புனித கலசத்தால் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் இங்குள்ள அருள்மிகு வலம்புரி விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு கருப்பண்ண சுவாமி தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அனைத்து தெய்வங்களுக்கும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் வருகை புரிந்த பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு நாககன்னியம்மன் அருள் பெற்று சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு கோவில் சார்பாக மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தன. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மூன்றாம் திருநாளான நேற்று சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் பூத வாகனத்தில் சுவாமி நெல்லையப்பரும் வெள்ளி சிம்ம வாகனத்தில் காந்திமதி அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் மூன்றாம் திருநாள் மண்டகப்படியில் எழுந்தருளினர். தொடர்ந்து சுவாடச உபச்சாரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாளுக்கு குடவரை வாயில் தீபாராதனையும் முகப்பு பந்தலில் சுவாமி அம்பாளுக்கு கந்தர்வர்கள் பூத்தூவும் வைபவமும் நடைபெற்றது. பின்னர் மேளதாளம் முழங்க சுவாமி அம்பாள் திருவீதி உலா நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் ஆடி திருமஞ்சனத்தினை முன்னிட்டு நேற்று அதிகாலையில் அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேதர் நடராஜ பெருமானுக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், நெய், இளநீர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாடைகள், நகைகள், வண்ண மலர் மாலைகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. சாமிக்கு சோடச தீபாராதனை மற்றும் உபச்சாரம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சிவன் பாடல்களை பாடினர். மகா தீபாராதனையை தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அபிஷேக பூஜையின் போது நால்வருக்கும் அபிஷேக பூஜைகள் நடத்தப்பட்டது. ஆடி திருமஞ்சனத்தினை தொடர்ந்து அருள்மிகு நடராஜ பெருமான் சிவகாமி அம்பாளுடன் நான்கு ரத வீதி உலா எழுந்தருளினார். நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பால்நல்லூர் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை மங்கள இசையோடு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக பூஜை, லக்ஷ்மி ஹோமம் நடத்தப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜைகளும் அன்று மாலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு பரதநாட்டியம் நடைபெற்றது. இரண்டாம் நாளான செவ்வாய்க்கிழமை அன்று சோமகும்ப பூஜை, யாக பூஜை, நாடி சந்தானம், பூர்ணாகதி நடைபெற்று அன்றிரவு சன்சிங்கர் இசை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் கும்பாபிஷேக தினமான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜையும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட நதிநீர் அடங்கிய குடம் புறப்பாடு நடைபெற்று விமான கும்பாபிஷேகமும் மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்று விசேஷ தீபாராதனை நிறைவு பெற்றது. மேலும் கிரேன் இயந்திரம் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆலய நிர்வாகிகள் சுப்பிரமணி, சேகர், ஜெயசீலன், ஸ்ரீனிவாசன், பாபு, ஜெயகாந்தன், கோபால் ஆகியோர் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் பி ஆர் நேரு, பாமக மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் கோபி ஆகியோர் ஏராளமான பொதுமக்களுடன் பங்கேற்றனர். மேலும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.